விஸ்வாமித்திரருடன் ராமலட்சுமணர் இருந்து வந்த வேளையில் ஒரு நாள் ஒரு தூதன் வந்தான். விஸ்வாமித்திரரிடம் ஓர் அழைப்பு ஓலையை கொடுத்தான். mithilapuri மன்னன் ஜனக மகாராஜாவிடம் இருந்து அந்த அழைப்பு வந்திருந்தது. அதில், என் மகள் seetha க்கு சுயம்வரம் நடக்க இருக்கிறது. தாங்கள் நேரில் வந்து வாழ்த்த வேண்டும் என்று ஜனகன் வேண்டியிருந்தான். முனிவர் மகிழ்ந்தார். தன்னுடன் ராம லட்சுமணரையும் அழைத்து கொண்டு மிதிலைக்கு பயணமானார். போகும் வழியில் ஆறுகள், வாய்க்கால்கள், கற்பாறைகள் முதலியவற்றை கடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்படி செல்லும் வழியில் ஒரு கற்பாறை கிடந்தது. அந்த பாறை மீது ராமனின் பாதம் பட்டவுடன் சட்டென்று அந்த கல் ஓர் அழகிய பெண்ணாக மாறிவிட்டது. இது என்ன அதிசயம் என்று ராமனும் லட்சுமணனும் வியந்து போனார்கள். இது ஏன் நடந்தது என்பது விஸ்வாமித்திரருக்கு தானே தெரியும். அவர் அந்த இருவருக்கும் விளக்கினார். இந்த பெண்ணின் பெயர் அகல்யா. தேவர் உலகில் வாழும் கௌதம மகரிஷியின் மனைவி இவள். அழகும் கற்பும் உள்ளவள். ஒரு நாள் அந்த மகரிஷிக்கு கோபம் உண்டாகும்படி நடந்து கொண்டு விட்டாள். அதனால் அந்த முனிவர் இவள் கல்லாக போகும்படி சாபம் கொடுத்து விட்டார். அகல்யா தன் தவறை உணர்ந்து தன்னை மன்னிக்கும்படி முனிவரை வேண்டினாள். முனிவர் கோபம் தணிந்து மனம் இரங்கினார். முனிவனாகிய நான் அளித்த சாபத்தை நானே விரும்பினாலும் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே உனக்கு அருள் செய்கிறேன். உனக்கு சாப விமோசனம் அளிக்க முடியும். அதன்படி கல்லாய் போன உன்னை ஓர் உத்தம புருஷனின் பாதம் பட்டால் சாபம் நீங்கி மீண்டும் பழைய உருவை அடைவாய் என்றார். அதன்படி ராமா, உன் பாதம் பட்டதால் அந்த பெண்ணின் சாபம் நீங்கிவிட்டது. விஸ்வாமித்திரர் கூறியதை கேட்டு ராமலட்சுமணர் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தனர். அகல்யா அந்த மூவரையும் வணங்கி விடை பெற்று தேவருலகம் சென்று சேர்ந்தாள். பின்னர் மூவரும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர்.
விஸ்வாமித்திரரிடம் ராமலட்சுமணர்கள் இப்போது நாம் என்ன காரணத்திற்காக மிதிலாபுரிக்குச் செல்கிறோம் என்று கேட்டனர். அந்நகரில் ஜனக மகாராஜா வாழ்கிறார். அவர் தனுர் யாகம் என்ற பெரிய யாகத்தை நடத்தப் போகிறார். நான் அதில் கலந்து கொள்ளச் செல்கிறேன். நீங்கள் அதில் என்னுடன் கலந்து கொள்ளலாம். அதனால்தான் உங்களையும் என்னுடன் அழைத்துச் செல்கிறேன் என்றார். இருவரும் மகிழ்வுடன் முனிவரை பின்தொடர்ந்தனர். சுயம்வரத்திற்கும் தனுர் யாகத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? அதாவது ஜனகருக்கு seetha என்று ஒரு மகள். பேரழகு வாய்ந்த குணவதி.
அவளுக்கு அழகும் வலிமையும் மிக்க ஓர் ஆண்மகனை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து வைக்க விரும்பினார் janakar. மணமகனாக வருபவனின் தோள் வலிமையை சோதிக்க அவர் ஒரு போட்டி வைத்திருந்தார். அவரிடம் இருந்த சிவதனுசு என்ற பெயர் கொண்ட பெரிய வில் ஒன்றை மணமகன் தேர்வுக்கு வருகிற இளைஞன் வளைத்து ஒடிக்க வேண்டும். அப்படி அந்த வில்லை ஒடிப்பவனுக்கே தன் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பேன் என்று அறிவித்திருந்தார் ஜனகன். இப்படி அந்த அரும் பெரும் சிவதனுசு வில்லை ஒடிக்கும் வைபவத்திற்குத்தான் janakar தனுர் யாகம் என்று பெயர் சூட்டியிருந்தார்.
அந்த யாகத்தில் பங்கெடுத்து கொள்ள பல இளவரசர்களும் அதை பார்த்து மகிழ பல மன்னர்களும் மகிமை மிக்க முனிவர்களும் வந்திருந்தனர். எல்லோருக்கும் அழைப்பு அனுப்பி வரவழைத்திருந்தார் janakar. ராம லட்சுமணருடன் விஸ்வாமித்திரரும் ஜனகருடைய அரண்மனையை அடைந்தார். முனிவரின் வருகையை அறிந்த janakar ஓடோடி வந்து வணங்கி வரவேற்றார். முனிவருடன் வந்துள்ள ராம லட்சுமணர்களின் அழகையும் கம்பீரமான அவர்களது தோற்றத்தையும் கண்டு janakar பிரமித்து நின்றார். ஜனகருக்கு அந்த இருவரையும் விஸ்வாமித்திரர் அறிமுகம் செய்து வைத்தார். தனுர் யாக மண்டபத்தில் மக்களும் மன்னர்களும் பெருந்திரளாக கூடியிருந்தனர். பிறகு ஜனகன் தன் மந்திரிகளை அழைத்து, நமது அரிய வில்லை நல்ல மணங்களாலும் மாலைகளாலும் அலங்கரித்து இவ்விடம் கொண்டு வாருங்கள் என்று உத்தரவிட்டான். சற்று நேரத்தில் பலம் பொருந்திய 5000 வீரர்கள் வில்லை உள்ளே வைத்து மூடிய 8 சக்கரங்கள் கொண்ட ஒரு பெரிய பெட்டியை இழுத்து கொண்டு வந்தனர். அவர்கள் 5000 பேர் இருந்தும் அந்த பெட்டியை கஷ்டப்பட்டு இழுத்து வந்தனர். மண்டபத்தின் நடுவில் அந்த வில் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. janakar அந்த வில்லின் அருகில் வந்தார். சபையில் கூடியிருந்தவர்களை நோக்கி, சிவதானு என்றும் சிவதனுசு என்றும் கூறப்படும் இந்த வில் மிக வலிமை வாய்ந்தது. இதனை தூக்கி நிறுத்தி வளைத்து நாண் ஏற்றுபவருக்கு என் மகள் seetha யை மணமுடித்து வைப்பேன் என்று அறிவித்துவிட்டு தமது ஆசனத்தில் சென்று அமர்ந்தார். சிவதனுசை வளைக்க பல இளவரசர்கள் முன் வந்தனர். வில்லை பார்த்ததுமே அவர்கள் பிரமித்து பின்வாங்கிவிட்டனர். சிலர் வில்லை தொட்டு பார்த்து விட்டு திரும்பினர். சிலரோ எடுத்து நிறுத்த முயன்று முடியாமல் திரும்பினர். இப்படி அடுத்தடுத்து வந்தவர்களெல்லாம் தோல்வி முகத்துடன் வெட்கித்து திரும்பிவிட்டனர். போட்டிக்கு வந்திருந்தவர்களில் ஒருவர் கூட வில்லை முறிக்க முன் வராதது கண்டு janakar வருத்தமடைந்தார். அப்போது விஸ்வாமித்திர முனிவர் ராமனை பார்த்தார். வில்லை எடுத்து வளைத்து நாண் ஏற்றும்படி ஜாடை காட்டினார். முனிவரின் ஜாடையை புரிந்து கொண்டு ராமன் வில்லை வளைக்க எழுந்தான். முனிவரை வணங்கினான். முனிவர் ஆசியளித்தார். சிங்கம் போல நடந்து சென்று வில்லின் அருகில் போய் நின்றான். மண்டபத்தில் கூடியிருந்த அனைவரின் கண்களும் அவனையே நோக்கின. ராமன் சபையோரை வணங்கினான். பின்னர் சிவதனுசை வணங்கினான். மிகுந்த பயபக்தியுடன் வில்லை சுலபமாக தூக்கி நிறுத்தினான். அவ்வளவுதான். அடுத்த கணம் வில்லின் நாணை இழுத்தான். பட் படார் பெரிய சத்தத்துடன் வில் முறிந்தது. 2 துண்டுகளாக ஒடிந்து விழுந்தது. சபையோர் வில்லை ராமன் எடுத்தது கண்டார், இற்றது கேட்டார் என்னும்படியாக கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் ராமன் அந்த மாபெரும் வில்லை மிக சாதாரணமாக மெல்லிய குச்சியை ஒடிப்பது போல் ஒடித்துவிட்டதைக் கண்டு பிரமிப்பில் திறந்த வாய் மூடவும் மறந்து ஸ்தம்பித்து விட்டனர். பிறகே தன் உணர்வு வரப்பெற்றவர்களாக ராமனின் வலிமையை பாராட்டி கைதட்டி ஆரவாரம் செய்தனர். ஜனகரின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. எழுந்து உப்பரிகைக்குச் சென்றார். அங்கே மணிமாடத்தில் தோழிகளுடன் அமர்ந்திருந்த seetha யை அழைத்து வந்தார். ராமன் முன்பாக நிறுத்தினார். seetha வெட்கத்துடன் நிலம் நோக்கிய வண்ணம் நின்றிருந்தாள். அவள் முகம் நாணத்தால் சிவந்திருந்தது.
janakar ராமனை நோக்கி, ராமா, உன் முன்பாக அழகே வடிவாக நின்றிருக்கும் இவள் என் அருமை மகள் seetha. போட்டியில் வென்ற உனக்கே இவள் உரியவள். இனிமேல் நீதான் இவளது வாழ்க்கை துணைவன். உனது வழி நடந்து குடும்ப தர்மம் காத்து குலம் தழைக்கச் செய்வாள். இவளை ஏற்றுக்கொள்வாயாக என்று வேண்டிக் கொண்டார். ராமனும் ஜனகரின் வேண்டுகோளை ஏற்று அவரையும் முனிவரையும் வணங்கி மகிழ்ந்தான். உன் தந்தை தசரதனுக்கு இப்போதே செய்தி அனுப்புகிறேன் என்று janakar கூறிவிட்டு ஒரு தூதனை தசரதனிடம் அனுப்பினார். செய்தியை அறிந்த தசரதன் மிக மகிழ்ந்து தமது மனைவியர், அமைச்சர்கள் மற்றும் பரிவாரங்களுடன் mithilai நகரை வந்தடைந்தான். அவர்களை ராஜ மரியாதையுடன் வரவேற்றார் janakar. பின்னர் தசரதரும் ஜனகரும் கலந்து பேசி திருமண நாளை குறித்தனர். 4 புதல்வர்களுக்கும் அதே நாளில் திருமணம் நடத்த ஏற்பாடாகியது. ஒரு சுபமுகூர்த்த தினத்தில் ராமன் seetha யை மணந்தான். லக்ஷ்மணன் ஊர்மிளாவை மணந்தான். பரதன் மாண்டவியை மணந்தான். சத்ருக்னன் ஸ்ருதகீர்த்தியை மணந்தான். திருமண விருந்து மிகச் சிறப்பாக இருந்தது.
சில நாட்கள் சென்ற பின் உரிய மரியாதைகளுடன் தசரதன், ராமன், seetha முதலானோரை janakar அயோத்திக்கு அனுப்பி வைத்தார். தசரதன் தன் புதல்வர்களுடன் மிகுந்த மகிழ்ச்சியோடு அயோத்திக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது எதிரில் பரசுராமர் வருவதைக் கண்டார். உடனே தசரதனுக்கு அச்சம் உடலெங்கும் பரவிவிட்டது. அவரால் ராமனுக்கு ஆபத்து நேருமோ என அஞ்சினார். பரசுராமர் தவ வலிமை உடையவர். கையில் பரசு எனப்படும் கோடாரியை ஏந்தியிருப்பார். வில்வித்தையில் தேர்ந்தவர், வீரம் மிக்கவர், முனிவர். ஆயினும் போர் செய்வதில் திறமைசாலி. பல மன்னர்களுடன் போரிட்டு அவர்களையெல்லாம் தோற்கடித்து கொன்றவர். இப்படி பல வன்மைகள் நிறைந்த பரசுராமரை கண்டு தசரதர் பயந்தது நியாயமே. தசரதன் அஞ்சியதற்கு ஏற்ப பரசுராமர் மிகுந்த கோபத்துடன் ராமன் முன் வந்து நின்றார். தசரதன் வேகமாக வந்து பரசுராமன் முன் நின்று, என் மகன் ராமனை ஒன்றும் செய்துவிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். பரசுராமன் தசரதனை லட்சியம் செய்யவில்லை. அவர் ராமனை நோக்கி, நீ மிதிலையில் ஜனகருடைய சபையில் சிவதனுசை வளைத்து ஒடித்தாய் என்று கேள்விப்பட்டேன். இப்போது என்னிடம் வலிமை வாய்ந்த விஷ்ணு தனுசு எனப்படும் வில் உள்ளது. உன்னால் இதை வளைத்து நாண் ஏற்ற முடியுமா? முடியுமானால் செய்து காட்டு. இல்லையேல் நீ என்னுடன் போருக்கு வந்தாக வேண்டும். இல்லையெனில் உன்னையும் உன்னோடு வந்துள்ளவர்களையும் இந்த இடத்தை விட்டு ஓரடி கூட நகரவிட மாட்டேன் என்று உரத்த குரலில் தெரிவித்தார். அவருடைய முழக்கத்தை கேட்ட அனைவரும் நடுநடுங்கினர். ஆனால் ராமன் சற்றும் பதறவில்லை. பரசுராமரை அமைதியாக நோக்கி வணங்கினான். பணிவோடு பரசுராமரிடமிருந்து விஷ்ணு தனுசை வாங்கி கொண்டான். சிவதனுசை தூக்கி நிறுத்தி நாண் இழுத்து ஒடித்தது போலவே விஷ்ணு தனுசை நாண் இழுத்தான், வளைத்தான். பட் என ஒடிந்தது தனுசு. கூடியிருந்தவர்களிடம் ஆரவாரம்.
பரசுராமர் முகத்தில் வியப்பு. அடங்கியது அவரது ஆணவம். கோபம் போன இடம் தெரியவில்லை. ராமனின் வலிமையை, வீரத்தை, அடக்கத்தை பாராட்டி வாழ்த்தினார். பின்னர் தன் வழியே சென்று விட்டார். தசரதன் எல்லோருடனும் மகிழ்ச்சியாக புறப்பட்டு அயோத்தியை வந்தடைந்தான். 12 ஆண்டுகள் ராமனும் seetha யும் அயோத்தியில் ஆனந்தமாக வாழ்ந்தனர்.